நாம் நம்மை போல் வாழ்வதற்கு அதிக பணம் தேவைப்படுவதில்லை. நாம் அடுத்தவர்களைப் போல வாழ்வதற்குத்தான் அதிகமான பணம் தேவைப்படுகிறது. எப்போதும் உற்சாகமாக இருக்க பழகிக்கொள். உற்சாகமாக இருந்தால் கடினமாக தோன்றும் வேலைகளை கூட எளிதாக செய்து முடித்துவிட முடியும். பல போராட்டங்கள் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கை. நீ எதிர்கொள்ளும் போராட்டத்தை தவிர்ப்பதை விட துணிவுடனும் சரியான திட்டத்துடனும் அதை எதிர்கொள்வதே வாழ்க்கையை வெற்றி கொள்வதற்கு சரியான வழி. வெற்றி பெறும் வரை போராடிக்கொண்டே இரு. வெற்றி பெற்றவனை தான் இந்த உலகம் கொண்டாடும். தோற்றுப்போனவனை இந்த உலகம் திரும்பி கூட பார்க்காது. தூக்கி எறியப்படும் போதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது மற்றவர்கள் மனதில் நாம் எந்த இடத்தில் இருந்திருக்கிறோம் என்பது. நம்மை தெரிந்தே காயப்படுத்துவதும் அதை ஏதும் தெரியாதது போல் நியாயப்படுத்துவதும் சில உண்மையற்ற உறவுகள் செய்யும் உணர்வில்லாத எண்ணங்களின் வெளிப்பாடு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தவறேதும் செய்யாமல் உங்கள் தன்மானத்தை சீண்டி பார்க்கும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள், தவறே இல்லை. கோபம் எதையும் பெற்றுத்தராது. பொறுமையாக இருந்தால் கோபத்தால் சாதித்ததை விட அதிகம் சாதிக்கலாம். உங்களுக்குள் ஆயிரம் குறைகளும் கஷ்டங்களும் இருந்தாலும் உங்களுடைய இயல்பான குணங்களை யாருக்காகவும் தூக்கி போடாதீர்கள். அந்த குணங்கள் கடவுள் உங்களுக்கு பரிசாக கொடுத்தது. இன்று உங்களோடு இனிக்க இனிக்க பேசிவிட்டு நாளைக்கே உங்களுடைய குணங்களை குறை சொல்லி பிரிந்து செல்வார்கள். கவனமாக இருங்கள். இல்லையேல் கண்ணீரோடு கலங்கி நிற்க வேண்டி வரும். நம் மனதுக்கு நெருக்கமான சிலரின் சில ரகசியங்கள் நமக்கு தெரியாமல் இருப்பதே நல்லதுதான். அது தெரிய வரும் தருணம் நம் நிம்மதி நம்மை விட்டு போய்விடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பொய்யானவைகள் நிலைப்பதில்லை. எனவே விலகிச் செல்லும் உறவுகளை பற்றி கவலைப்படாதீர்கள். இன்னும் அதிகமாக காயப்படாமல் மீண்டு விட்டோம் என்று மகிழ்ச்சி கொள்ளுங்கள். உங்களை பற்றிய ரகசியங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்கள் ரகசியங்களை அடுத்தவர் மனதில் புதைத்து வைத்தால் அது பல கிளைகளோடு முளைத்து வெளியே வரும் என்பதை நினைவில் வையுங்கள். விளக்கம் கொடுக்க முடியாத இடத்தில் விலகிப் போவது தவறே இல்லை. அவர்களுக்கு எவ்வளவுதான் விளக்கம் சொன்னாலும் புரிய போவதும் இல்லை. அன்பு இல்லாத இடங்களில் நீங்கள் செய்யும் அனைத்துமே குறைகளாகத்தான் தெரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தவர்களின் விருப்பத்தை உன்னால் பூர்த்தி செய்யவே முடியாது. அடுத்தவர்கள் விரும்பியபடிதான் நீ பேச வேண்டும் என்றால் பொய்தான் பேச வேண்டும். அடுத்தவர்களின் விருப்பத்திற்காக நடக்க வேண்டும் என்றால் நீ நடிக்கத்தான் வேண்டும். செருப்பு தேய தேய உழைத்தாலும் அது வாசல் வரைதான். இங்கு சில மனிதர்கள் சிலரை பயன்படுத்தி கொள்ளும் விதமும் அப்படித்தான். தரிசு நிலத்தில் விதைக்கப்படுகின்ற விதையும் உன் அருமை தெரியாதவர்கள் மீது நீ செலுத்துகின்ற அன்பும் எந்த பயனும் தராது. இழப்பையும் வலிகளையும் தான் உன் வாழ்க்கை முழுக்க நிரப்பிவிட்டு செல்லும்.
விலகிய இடத்திலும் தள்ளிவிட்ட இடத்திலும் உங்களை ஒதுக்கிய இடத்திலும் நீங்கள் விலகி வெளியில் வராத வரை அவமானம் என்ற வலைக்குள் நீங்கள் விழுந்தேதான் கிடப்பீர்கள். உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. ஏனெனில் உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. எல்லா மனிதர்களிடத்திலும் வெளியில் தெரியாத ஒரு முகமூடி உள்ளது. அதை அவர்கள் தேவைப்படும் இடங்களில் மாட்டிக்கொள்கிறார்கள். அவர்களின் தேவை முடிந்ததும் மறைத்து வைத்துக் கொள்கிறார்கள். மற்றவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்கும் என்றால் அந்த நல்ல பெயர் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை. உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் தவறு அல்ல, அவர்களின் பார்வையில்தான் தவறு என்பதை புரிந்து கொள். நன்மை செய்தே பழக்கப்பட்டவர்கள் தீமை செய்ய நினைத்தாலும் அவர்களால் அதை செய்ய முடியாது. மகிழ்ச்சி இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ வாழும் இடத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கு. உன் வாழ்க்கை நிறைவானதாக இருக்கும். பிறர் காயங்களை எளிதில் கடக்கும் நாம் நம் காயங்களை கடப்பது மட்டும் கடினமாகிவிடுகிறது. வெளிக்காயங்களை தாங்கிக் கொள்ளும் நம் மனதால் நம் மனதுக்குள் ஏற்படும் காயங்களை மட்டும் தாங்கிக் கொள்ளவே முடிவதில்லை. பல சந்தர்ப்பங்களில் சிலர் உன்னை முட்டாளாக்கலாம். ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் யாரும் உன்னை முடவனாக்கிவிடாமல் பார்த்துக்கொள். சிறப்பான பதில்களை விட சிந்திக்க வைக்கும் கேள்விகளே நமக்கு சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவையும் அனுபவத்தையும் தருகிறது. நம் கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தையே நமக்கு பிடிக்கும். நம் நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்துக்கே நம்மை பிடிக்கும். யாரிடமும் காயப்படாத வரை நம் மனம் அழகானதுதான். யாருடைய மனதையும் காயப்படுத்தாத வரை நம் சிரிப்பும் அழகானதுதான். உன் கோபத்தை தூண்டி உன்னை கொந்தளிக்கச் செய்து பேசக்கூடாத வார்த்தைகளை பேச வைத்து உன்னையே குற்றவாளியாக்க வேண்டும் என்று நினைக்கும் உறவுகளுக்கு நீ கொடுக்க வேண்டிய ஒரே தண்டனை மௌனம் மட்டுமே. பக்குவப்பட்ட மனமும் மரத்துப்போன மனமும் தேவையற்ற எந்த உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. வாழ்க்கையில் இரக்க குணம் வேண்டும்தான், ஆனால் எதுவும் ஒரு அளவோடுதான் இருக்க வேண்டும். அளவுக்கு மீறி இரக்கப்பட்டால் ஏமாற்றங்களும் காயங்களும் தான் மிஞ்சும். சிலரது மௌனங்கள் சொற்கள் இல்லாத வார்த்தைகள் மட்டுமல்ல, அது வெளிவராத கண்ணீர் துளிகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தூய்மையான அன்பின் வெளிப்பாடுதான் நட்பு. நீங்கள் ஒரு பூவை நேசித்தால் அதை பறிக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நீங்கள் அதை பறித்தால் அது இறந்துவிடும். உங்களுக்கு அதன் மீதான ஆசையும் முடிந்துவிடும். எனவே நீங்கள் ஒரு பூவை நேசித்தால் அதை அப்படியே விட்டுவிடுங்கள். அன்பு மிகுந்தவர் பேசும் மொழியில் மௌனம் கலந்திருக்கும். அறிவு மிகுந்தவர் பேசும் வழியிலும் மௌனம் கலந்திருக்கும். பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் மௌனமாக இருப்பது அதைவிட பெரிய திறமை.
பெரும்பாலான மனிதர்கள் அனுபவிக்கும் மன உளைச்சல்கள் தன்னை பற்றி யோசிப்பதை விட பிறரை பற்றி யோசிப்பதால் தான் ஏற்படுகிறது என்பதே உண்மை. எந்த உறவும் முடிந்தது என்று முற்றுப்புள்ளி வைத்து விடாதீர்கள். சூழ்நிலைகள் மாறும்போது எந்த உறவும் புதுப்பிக்கப்படலாம். யார் உண்மையான உறவு என்று தெரிந்து கொள்ள பணம் இல்லாத ஏழையாக சில நாட்கள் வாழ்ந்து பார். அப்போது தெரியும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்று. நம்மை அதிகமாக நேசிப்பவர்களுக்கு மட்டும்தான் நம் வார்த்தைகளை தாண்டி நம் மௌனத்தில் இருக்கும் ஆழமான அர்த்தங்களையும் புரிந்து கொள்ள முடியும். சிலரின் மௌனம் பார்வைகளுக்கு திமிர் போல தெரியும், ஆனால் அவை வெளியில் சொல்ல முடியாத வலிகளின் வெளிப்பாடு என்பதுதான் உண்மை. யாருக்காகவும் எதற்காகவும் கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நமக்காக யாரும் ஒருபோதும் கவலைப்படுவதே இல்லை. நம்மை சுற்றி எது நடந்தாலும் மகிழ்ச்சியுடன் கடந்து செல்லுங்கள். அதுதான் எல்லோருக்குமே நல்லது. நீ சந்திப்பது தோல்வியாக இருந்தாலும் நீ நம்பிக்கையோடு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றியின் படிகள்தான். முடிவெடுக்கும் திறமையை வளர்த்துக்கொள். நீ எடுக்கின்ற சரியான முடிவுகள்தான் உனக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உன் வாய்ப்புகளை வெற்றியாகவும் மாற்றிக் கொடுக்கும். நீ செய்கின்ற செயல்கள் சரியானதாக இருந்தும் எதிர்ப்புகள் வருகிறது என்றால் அதுதான் நீ அடையப்போகும் மிகப்பெரிய வெற்றிக்கான அடையாளம். சில தருணங்களில் பொறுமையாக காத்திருக்கவும் பழகிக்கொள். நம்பிக்கையுடன் காத்திருப்பவனுக்கு தான் காலம் சரியான தருணத்தில் வெற்றிக்கான கதவை திறந்து விடுகிறது. தவறுகளை திருத்திக்கொள். சிறிய தவறாக இருந்தாலும் உடனடியாக திருத்திக் கொள்ளாவிட்டால் அது வளர்ந்து உனக்கே மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். மாற்றங்களை ஏற்றுக்கொள். ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் தொடக்கம் என்பதை புரிந்து கொள்.